காமத்தை கட்டுப்படுத்துங்கள், இல்லையெனில் அது உங்கள் வாழ்க்கையை அழிக்கும். ஒரு காலத்தில் ஒரு பெரிய மகான் தனது மரணப்படுக்கையில் இருந்தார். அவர் உயிர் பிரிவதற்கு முன் தனது இளம் சீடனையும் தனக்கு பின் வாரிசாக தேர்ந்தெடுத்தவரையும் அழைத்து, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் ஒருபோதும் ஒரு பூனையை அனுமதிக்காதே என்றார். இந்த கடைசி வார்த்தைகளுடன் அந்த குரு தனது கடைசி மூச்சை விட்டார். குருவின் இறுதி வார்த்தைகளைக் கேட்க ஒரு பெரிய கூட்டம் கூடியிருந்தது. அவருடைய இந்த விசித்திரமான கடைசி வார்த்தைகளைக் கேட்டு அந்த இளம் வாரிசு உட்பட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அந்த இளம் சீடன், நான் ஏன் என் வாழ்க்கையில் ஒரு பூனையை அனுமதிக்கக் கூடாது என்று தனக்குள் வியந்து கொண்டிருந்தான். குருவின் உடல் முழு சடங்குகளுடனும் மரியாதையுடனும் தகனம் செய்யப்பட்டது. ஆனாலும் அந்த இளம் துறவி இன்னும் குழப்பத்தில் இருந்தார். தன் குருவின் கடைசி செய்தியைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். அதன் ஆழமான அர்த்தம் அவருக்கு புரியவில்லை. பழைய துறவியின் ஞானம். அந்த மடாலயத்தில் ஒரு முதிய துறவியும் இருந்தார். அவர் பல ஆண்டுகளாக குருவுடன் வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையை மிக நெருக்கமாக கவனித்தவர். அவர் ஞானியாக இருந்தாலும் அவருடைய முதுமை மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக வாரிசாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இளம் துறவி பல நாட்களாக சிந்தனையில் மூழ்கியிருப்பதைக் கண்ட அந்த முதிய துறவி அவரிடம் சென்று, ஏன் இவ்வளவு கலக்கமாக தெரிகிறாய் என்று கேட்டார். இளம் துறவி, இறப்பதற்கு முன் குரு என் வாழ்க்கையில் ஒரு பூனையை அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினார். அதன் அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை என்று தனது கவலையை பகிர்ந்து கொண்டார். முதிய துறவி மென்மையாக சிரித்துவிட்டு, என் அன்பு நண்பலே, அதன் பின்னால் ஒரு நீண்ட கதை இருக்கிறது. ஒருவேளை அது உனக்கு தெரியாது என்று கூறி அந்த கதையை சொல்லத் தொடங்கினார். ஒரு பூனையால் தொடங்கிய கதை. பல காலங்களுக்கு முன்பு நம் குரு ஒரு இளைஞராக இருந்தபோது உண்மையை தேடி தனது வீடு, மனைவி மற்றும் பிள்ளைகளை துறந்தார். அவர் ஒரு காட்டின் ஆழத்திற்கு சென்று ஒரு சிறிய கிராமத்திற்கு அருகில் வாழத் தொடங்கினார். தினமும் அவர் உணவுக்காக கிராமத்திற்கு பிச்சை எடுக்க செல்வார். கிராம மக்கள் தங்கள் கிராமத்தில் அவர் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் அடிக்கடி அவரிடம் வழிகாட்டுதல் கேட்டார்கள். மரியாதையின் காரணமாக அவர் வாழ்வதற்கு ஒரு சிறிய மூங்கில் குடிசையை கட்டிக் கொடுத்தனர். அந்த துறவியிடம் இரண்டே ஆடை துண்டுகள் மட்டுமே இருந்தன. ஆனாலும் ஒரு சிக்கல் எழுந்தது. எலிகள் அவருடைய குடிசைக்குள் நுழைந்து ஆடைகளை கடிக்கத் தொடங்கின. இது துறவிக்கு பெரும் தொல்லையை கொடுத்தது. அவர் தனது கவலையை கிராம மக்களிடம் பகிர்ந்து கொண்டார். அவர்களில் ஒருவர், நீங்கள் ஏன் ஒரு பூனையை வைத்திருக்கக் கூடாது, அது எலிகளை விரட்டிவிடும் என்று பரிந்துரைத்தார்.
துறவிக்கு அந்த யோசனை சரியாகப்பட்டது. அவர் கிராம மக்களிடமிருந்து ஒரு பூனையை ஏற்றுக்கொண்டார். எதிர்பார்த்தபடியே அந்த பூனை எலிகளை விரட்டியது. ஆனால் இப்போது ஒரு புதிய சிக்கல் எழுந்தது.
அவர் பூனைக்கு உணவளிக்க வேண்டியிருந்தது. அதற்காக அவர் பால் கேட்டு பலமுறை கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் தனது புதிய கவலையை பகிர்ந்தபோது கிராமவாசிகள், ஒரு நாளைக்கு பலமுறை கிராமத்திற்கு வருவதை விட நீங்கள் ஏன் ஒரு பசுவை வைத்திருக்கக் கூடாது? உங்களிடம் ஒரு பசு இருந்தால் பூனைக்கு பால் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பசுவை தருகிறோம் என்றனர். துறவி ஒப்புக்கொண்டார். பசுவை வளர்க்கத் தொடங்கினார். ஆனால் விரைவில் பசுவிற்கு புல் மற்றும் வழக்கமான பராமரிப்பு தேவை என்பதை உணர்ந்தார். துறவி தனது பெரும்பாலான நேரத்தை தியானத்தில் செலவழித்ததால் புல்லுக்காக பலமுறை கிராமத்திற்கு சென்று பிச்சை எடுப்பது அவருக்கு கடினமாக இருந்தது. அவர் மீண்டும் தனது கவலையை கிராம மக்களிடம் தெரிவித்தார். கிராமவாசிகள், உங்களைப் போன்ற ஒரு துறவி தினமும் புல்லுக்காக பிச்சை எடுப்பது சரியாக தெரியவில்லை. உங்களுக்கு உதவ யாராவது இருக்க வேண்டும் என்றனர். அவர்கள் ஒரு தீர்வை கூறி, எங்கள் கிராமத்தில் ஒரு விதவை பெண் இருக்கிறாள். அவளுடைய கணவர் இறந்துவிட்டார். அவளுக்கு குடும்பமில்லை. நாங்கள் அவளிடம் கேட்டால் உங்களைப் போன்ற ஒரு துறவிக்கு சேவை செய்வதில் அவள் மகிழ்ச்சி அடைவாள். அவள் உங்கள் பசு, பூனை மற்றும் உங்களையும் கவனித்துக் கொள்வாள். நாங்கள் உங்கள் குடிசைக்கு அருகில் சிறிது நிலத்தை சுத்தம் செய்கிறோம். அங்கே அவள் புல் மற்றும் காய்கறிகளை வளர்க்கலாம் என்றனர். துறவிக்கு அந்த யோசனையில் எந்த தவறும் தெரியவில்லை. கிராமவாசிகள் அந்த விதவையிடம் பேச அவளும் உடனடியாக ஒப்புக்கொண்டாள். அவள் குடிசைக்கு குடிபெயர்ந்து பசுவையும் பூனையையும் பராமரிப்பது, குடிசையை சுத்தப்படுத்துவது, உணவு சமைப்பது, சிறிய வயலில் வேலை செய்வது என எல்லாவற்றையும் நிர்வகிக்கத் தொடங்கினாள். அவள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் வேலை செய்தாள். அவளுடைய உழைப்பை பார்த்த துறவி அவளுக்கு வயலில் உதவத் தொடங்கினார். மெதுவாக அவர்கள் வயலில் அருகருகே வேலை செய்து ஒருவருக்கொருவர் அதிக நேரம் செலவிடத் தொடங்கினர். இறுதியில் அவர்களின் பிணைப்பு ஆழமாகத் தொடங்கியது. அந்த பெண் அழகாக இருந்தாள். துறவியும் இளைஞராக இருந்தார். அவர்கள் ஒரே கூரையின் கீழ் வாழ்ந்ததால் அவர்களுக்குள் உணர்வுகள் மலர அதிக காலம் எடுக்கவில்லை. அவர்களின் உறவு நெருக்கமானது. இறுதியில் அந்த பெண் கர்ப்பமடைந்து சில மாதங்களுக்குப் பிறகு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். ஒரு காலத்தில் நாள் முழுவதும் தியானம் செய்த துறவி இப்போது தனது குடும்பத்திற்கு உணவளிக்க வயலில் அயராது உழைத்தார். ஒரு நாள் நீண்ட வேலைக்குப் பிறகு அவர் அமர்ந்து சிந்தித்தார். எனக்கு என்ன ஆனது? நான் உண்மையை தேடி என் குடும்பத்தையும் உலகத்தையும் துறந்தேன். ஆனால் இது மீண்டும் அதே உலக வாழ்க்கைதானே. அந்த குழந்தை பிறக்கும் வரை அவர் எதையும் கவனிக்கவில்லை. எல்லாம் படிப்படியாக நடந்தது. அப்போதுதான் அவர் உணர்ந்தார், இதெல்லாம் அந்த பூனையால் தான் ஆரம்பித்தது.
கதையின் நீதியும் உண்மையும். கதையை முடித்த முதிய துறவி இளம் வாரிசை பார்த்து, என் நண்பரே, குரு உன்னிடம் ஒரு பூனையை உன் வாழ்க்கையில் அனுமதிக்காதே என்று சொன்னபோது அவர் உண்மையில் பூனைகளைப் பற்றி பேசவில்லை. மாறாக உன் மனதிற்கு மிகச் சிறிய ஆசையையோ அல்லது கவனச் சிதறலையோ கூட ஒருபோதும் அனுமதிக்காதே என்றுதான் அர்த்தம் கொண்டார். ஏனென்றால் நீ அவ்வாறு அனுமதித்தால் அது நீ அறியாமலேயே மெதுவாக உன் வாழ்க்கையை ஆட்கொண்டுவிடும் என்றார். நாம் நேர்மையாக நம் வாழ்க்கையை பார்த்தால் நமக்கு தவறென்று தெரிந்தும் பலமுறை நம் மனதை சில விஷயங்களை செய்ய அனுமதிக்கிறோம் என்பதை பார்ப்போம்.
ஒரே ஒரு முறைதான், இது பழக்கமாகாது என்று நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் அங்கேதான் சிக்கல் தொடங்குகிறது. நீ உன் மனதிற்கு ஒரு சிறிய சுதந்திரத்தை கொடுத்தவுடன் அது மேலும் மேலும் கேட்கத் தொடங்குகிறது. நீ அறியாமலேயே அதன் வலையில் விழுந்து விடுகிறாய். இப்படிதான் போதை பழக்கங்களும் கெட்ட பழக்கங்களும் பிறக்கின்றன. ஆபாச படங்களை பார்ப்பதை உதாரணமாக எடுத்துக்கொள். பல இளைஞர்கள் அதற்கு அடிமையாகும் எண்ணம் இல்லாமல் ஒரே ஒரு முறை என்றுதான் பார்க்கத் தொடங்குகிறார்கள். அவர்கள் தங்கள் மனதிற்கு அனுபவிக்க ஒரு சிறிய இடத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் மெதுவாக அது ஆழமாக வேரூன்றிய பழக்கமாகிவிடுகிறது. துரித உணவுகளிலும் இதேதான் நடக்கிறது. அது தீங்கானது என்று தெரிந்தும் ஒரே ஒரு முறை என்று சாப்பிடுகிறோம். காலப்போக்கில் அது நமது ஆரோக்கியம், ஆற்றல் மற்றும் வாழ்க்கையை பாதிக்கிறது. மனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது உன் சிறந்த நண்பனாக இருக்கலாம் அல்லது உன் மோசமான எதிரியாக இருக்கலாம். நன்கு கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நீ செல்ல விரும்பும் இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும். அதே சமயம் கட்டுப்பாடற்ற மனம் நீ ஒருபோதும் செல்ல விராத இடங்களுக்கு உன்னை இழுத்துச் செல்லும். கட்டுப்பாடற்ற மனம் ஸ்டீரிங் இல்லாத வேகமான கார் அல்லது தண்டவாளம் இல்லாத ரயில் போன்றது. அதற்கு வேகம் உண்டு, ஆனால் திசை இல்லை. அது மிகவும் ஆபத்தானது. ஆகவே நீ உன் மனதை கட்டுப்படுத்தவும் அதை வழிநடத்தவும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் அது உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்ளும். அந்த பெரிய மகானே தன் மனதிற்கு ஒரு சிறிய இடம் கொடுத்தார். அந்த ஒரு தேர்வு அவர் துறந்த அதே உலகத்திற்கு அவரை மீண்டும் கொண்டு வந்தது. எனவே மன ஆசை என்ற பூனையை ஒருபோதும் வைத்திருக்காதே. ஏனென்றால் நீ அதை உள்ளே விட்டால் நீ கவனிப்பதற்கு முன்பே அது அமைதியாக உன் வாழ்க்கையை ஆட்கொண்டுவிடும்.